சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்பமார்களுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். ரீசெண்ட் டைமில் நிறைய சுவாமிமார்கள் கால் பண்ணி, ஐயப்பா நாங்கள் சபரிமலைக்கு போக போகிறோம், ஸோ அஷ்டாபிஷேகம் பண்ணலான் இருக்கோம், இல்லை புஷ்பாபிஷேகம் பண்ணலான் இருக்கோம், அதுக்கான டிக்கெட் புக்கிங் ப்ரொசீஜர் என்ன அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. கூடுதலாக ஒரு படி மேலே போய் அஷ்டாபிஷேகம் பண்ணுறது மூலமாக ஐயனோட அருளாசி எனக்கு அதிகமாக கிடைக்குமா, இல்லை புஷ்பாபிஷேகம் பண்ணுறது மூலமாக ஐயனோட அருளாசி அதிகமாக கிடைக்குமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. மேபி உங்களுக்கும் தோணியிருக்கலாம். நம்ம மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதம் இருந்து நம்மளோட இருமுடி நெய்யை நம்ம இறைவனுக்கு செலுத்துகிறோம். ஸோ இதோட புனிதத்தன்மை. தென் அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க ஒரு 6000 ரூபாய் கொடுத்து அஷ்டாபிஷேகம் பண்ணுறாங்க. அதாவது 8 வகையான பொருட்கள் வச்சு இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக பொருட்களை வீட்டுக்கு கொண்டு போய் வணங்குறாங்க. சரிங்களா? அதை விட இன்னும் கொஞ்சம் பணம் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா புஷ்பாபிஷேகம் பண்ணுறாங்க. 12,500 ரூபாய்க்கு வெறும் 2 நபர்களை மட்டும் தான் அனுமதிப்பாங்க. ஸோ புஷ்பாபிஷேகம் இந்த ப்ரொசீஜர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ இப்படி விலையுயர்ந்த ரொம்ப காஸ்ட்லியான பூஜைகள்லாம் பண்ணுறது மூலமாக இறைவனோட அருளாசி உங்களுக்கு கிடைச்சிருமா? கேள்விக்குறி தானே. ஸோ இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான ஒரு கதை மூலமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் சொல்கிற அந்த கதை உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த அஷ்டாபிஷேகம், புஷ்பாபிஷேகம், இல்லைனா விலை உயர்ந்த பொருட்களை வச்சு இறைவனை அலங்காரம் பண்ணணும், இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது, அது மூலமாக இறைவனோட அருளாசி பெறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சரியாக தவறா, அது எந்த அளவு சரி, இறைவனோட பார்வையில் இது எப்படி பார்க்கப்படும் அப்படின்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். சரிங்களா? ஸோ நம்மளோட கதைக்கு வரலாம். நம்மளோட கதையில் வந்து ஒரு அப்பா ஒரு மொபைல் மேனுஃபேக்சரராக இருக்கார். சரிங்களா? அதாவது மொபைல் ஃபோனை உருவாக்கக்கூடியவர். சரிங்களா? அவர் வந்து 1000 ரூபா மொபைல் உருவாக்குறாரு, 10,000 ரூபா, 15,000 ரூபா, 1 லட்ச ரூபா மொபைல் உருவாக்குறாரு. அவர் பெரிய ஒரு மொபைல் ஷோரூம் வச்சுருக்காரு. சரிங்களா? அவர் தான் மேனுஃபேக்சரர் அண்ட் அவர் தான் வந்து டைரெக்டாக கஸ்டமர்கிட்ட சேல் பண்ணக்கூடிய ஒரு நபர். சரிங்களா? அப்பாவுக்கு மொத்தம் 3 பசங்க இருக்கான்னு வச்சுக்கலாம். சரியா? அப்பாவுக்கு ஒரு பர்த்டே வருது. அப்போ பசங்க 3 பேர் என்ன நினைக்கிறாங்க, அப்பாவுக்கு எதாவது கிஃப்ட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ஸோ 3 பசங்களில் ஒவ்வொரு பசங்களோட திங்கிங் அண்ட் தாட்ஸ் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஒரு பையன் என்ன பண்ணுறாரு, ரொம்ப குட்டியான ஒரு மொபைல் ஃபோன், அதாவது அப்பா ஷோரூமில் இருக்கக்கூடிய அப்பா உருவாக்குன ஒரு மொபைல் ஃபோனே எடுத்து அப்பாவுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. இன்னொரு பையன் என்ன பண்ணுறாரு, அதுலேயே கொஞ்சம் காஸ்ட்லியான மொபைல் ஃபோன், ஒரு 1 லட்ச ரூபா மொபைல் ஃபோன் எடுத்து அப்பாவுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறாரு. அப்பா உங்களுக்கு இன்றைக்கி பர்த்டே இருந்தாங்கப்பா அப்படின்னு சொல்லி ப்ரெசென்ட் பண்ணுறாரு. அண்ட் இன்னொரு பையன் என்ன பண்ணுறாருன்னா ரெண்டுக்கும் மேலே இல்லாமல் கீழே இல்லாமல் நடுவில் ஒன்று, சரிங்களா, ஒரு 50,000 ரூபா அந்த ரேஞ்சில் ஒரு மொபைல் ஃபோன் எடுத்து அப்பாவுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறாரு. இப்போ அந்த அப்பாவோட மனநிலை என்னவாக இருக்கும்? அந்த 1 லட்ச ரூபா மொபைல் ஃபோன் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவருக்கு அதிகமாக அருளாசியும், இல்லைன்னா கம்மியான அமௌண்ட் கொடுத்தாங்களா 50,000 ரூபா இந்த 1000 ரூபா மொபைல் ஃபோன்லாம் கொடுத்தாங்கல்ல, அந்த பசங்களுக்கு கம்மியான அருளாசியமாக இருக்கும். அந்த நேரத்தில் அப்பாவுக்கு என்ன வரும்? சிரிப்பு தான் வரும். ஏன்னா அந்த 1000 மொபைல் ஃபோன் ஆகட்டும், இந்த 50,000 ரூபா மொபைல் ஃபோன் ஆகட்டும், இந்த 1 லட்ச ரூபா மொபைல் ஃபோன் ஆகட்டும், எல்லாத்தையும் உருவாக்குனதே அப்பா தான். சரிங்களா? இதை கொடுக்கறது மூலமாக அப்பாவுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வந்துட போகிறதில்ல. அதே சமயம் அப்பா என்ன நினைப்பார், பசங்களோட அறியாமையை கண்டு தான் சிரிப்பார். இதே விஷயத்த நம்ம எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்கோம். இறைவனுக்கு விலையுயர்ந்த பொருட்களை வச்சு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறது, இறைவனை வழிபடுறது மூலமாக இறைவனோட அருளாசி நமக்கு அதிகமாக கிடைச்சுன்னு நினச்சா அது அறியாமை. அதாவது நீங்கள் நம்மளோட ஐயன் யாருன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மகாதர்ம சாஸ்தா. ஸோ அவர் தான் நம்மளோட ஐயன். ஸோ நம்மளோட வரலாற்றுப்படி என்ன அப்படின்னா, மகாதர்ம சாஸ்தா தான் இந்த என்டையர் பிரபஞ்சத்தையும் இந்த என்டையர் யூனிவர்ஸையும் படைச்சவர் அப்படின்னா இது எல்லாமே அவரோட படைப்பு தான். சரிங்களா? நீங்கள் எந்த பொருள் கொண்டு போனாலும் சரிங்க, சரிங்களா? அந்த 8 வகையான அபிஷேக பொருளாக இருக்கட்டும், நீங்கள் கொண்டு போகிற நெய்யாகட்டும், அண்ட் எல்லாமே ஆகட்டும், சரிங்களா? நீங்கள் என்னென்ன கற்பனை பண்ணுறீங்களோ, நீங்கள் எது எடுத்துகிட்டு போனாலுமே அது இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு பொருள். சரிங்களா? படைப்பாளிக்கு படைப்புகள் இறைவன் படைத்த ஒரு பொருளை கொண்டு போய் கொடுக்கறதுனால இறைவனோட அருளாசி பெற்றலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எவ்வளோ பெரிய அறியாமை. ஸோ அப்போ இறைவனுக்கு எதுதான் விருப்பம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம மறுபடியும் இந்த கதைக்கே போயிடலாமே. ஸோ இதே மாதிரி 3 பசங்க இருக்காங்க. அப்பாவுக்கு இப்போ ஒரு முக்கியமான பொறுப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, அப்பாட்ட இருக்கக்கூடிய வெல்த், சரிங்களா, பொருட்கள் இல்லை பணங்கள்னு வச்சுக்கலாம், சரிங்களா? அப்பாட்ட இருக்கக்கூடிய பணத்தை இந்த 3 பசங்களுக்கும் பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு விரும்புகிறாரு. சரிங்களா? அப்பா அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த 3 பசங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸை பார்ப்பார். அதாவது 3 பசங்க எப்படி இருக்கிறாங்க. இப்போ மூத்த பையன் எப்படி இருக்காரு அப்படின்னா, தன்னோட 2 சகோதரர்களையும் அரவணைச்சு பார்த்துக்கக்கூடிய ஒரு பண்புள்ளவராக இருக்கிறாரு. இரண்டாவது பையன் ஓரளவு நாலேஜபிளோட எல்லார்ட்டையும் அன்பாக நடந்தக்கூடிய ஒரு பையனாக இருக்கான். அண்ட் மூணாவது பையன் ஒரு விளையாட்டுத்தனமான பையனாக இருக்கான். அவங்ககிட்ட பொருளை கொடுத்தோம்னா அவனோட பொருளை பாதுகாத்துக்கிறதே அவனுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும் அப்படின்னா அப்பா இந்த இடத்துல என்ன முடிவெடுப்பார்? அதிகமான அந்த பணத்தை, அதிகமான அந்த தொகை யார்கிட்ட கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக மூத்த பையனுக்கு தான் ரொம்ப அதிகமான தொகை கொடுப்பாரு. என்ன காரணம் அப்படின்னா, மூத்த பையன்கிட்ட நம்ம அதிகமான தொகையை கொடுத்தோம்னா அவன் அவனையும் பார்த்துக்குவான், அவன் கூட இருக்கிற 2 சகோதரர்களையும் நல்லா பார்த்துக்குவான் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி இருக்கும். அப்படி தானே? ஸோ இதே விஷயந்தான் இங்கேயும் நடக்குது. இறைவனோட அருளாசியை நீங்கள் முழுமையாக பெறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இறைவனுக்கு நீங்கள் பெரிய பெரிய பூஜை புனஸ்காரங்கள் பண்ணணும் அப்படின்னு எந்த விதமான அவசியமுமே இல்லை. இறைவன் எதற்காக இருக்கிறார், எதற்காக இந்த பிரபஞ்சத்தில் இருந்து மனிதர்களுக்கு அருளாசி செஞ்சிட்டு இருக்கார் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இந்த பிரபஞ்சத்தில் நம்மளோட ஐயன் இருக்கிறதுக்கான முக்கியமான காரணமே என்ன அப்படின்னா, நம்மை போன்ற பக்தர்களுக்கு முக்தி புக்தி இந்த 2 விஷயத்தையும் கொடுக்கணும் அப்படின்றதான். சரிங்களா? புக்தி அப்படின்ற என்னன்னா வாழ்வதற்கு தேவையான வளங்கள் எல்லாத்தையும் அளிக்கணும். அதே மாதிரி முக்தி அப்படின்னு என்னன்னா வாழ்ந்து முடிச்ச பிறகு இறைவன்கிட்ட போகணும் அப்படின்னு ஒரு பக்குவமான ஒரு மனநிலை வரும் பார்த்தீங்களா? அந்த மனநிலையோட போய் இறைவன் அடையணும் அப்படின்ற விஷயம் தான் முக்தி. சரிங்களா? இந்த 2 விஷயத்தையும் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இருக்கிறது. சரிங்களா? அப்போ நீங்கள் இறைவனோட அருளாசி பெறணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு பக்தராக இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் உங்களை மட்டும் பார்த்துக்கக்கூடிய பக்தராக இருக்கக்கூடாது. சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் புனிதமான முறையில் எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காம திருப்பணி செய்யக்கூடிய ஒரு பக்தராக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஐயப்ப பக்தர் நல்லா இருந்தாங்க அப்படின்னா அவங்க மூலமாக அவங்களோட வழிகாட்டுதலின் பேரில் 1000 பேர் லட்சம் பேர் நல்லா இருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒருத்தர் இறைவனோட அருளாசியோட சகல சௌபாக்கியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழ்வார். சரிங்களா? நம்மளோட ஐயன் மகா உத்தமர் கலியுகவர்தன் கண்கண்ட தெய்வம் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறதெல்லாம் புனிதமான மண்டல விரதம், தென் மற்ற எல்லா உயிர்களிடத்துலையும் மனித நேயத்தோடு அன்போடு நடந்துக்கோங்க. கண்டிப்பாக இறைவனோட அருளாசி உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ உங்களுக்கு தோணலாம், அப்போ மண்டல விரதம் இருக்கிறது நம்ம இறைவனுக்காக இருக்கிறோமா அப்படின்ற ஒரு கேள்வி கூட உங்களுக்கு தோணலாம், அப்படி தானே? மண்டல விரதம் இருக்கிறது நம்ம இறைவனுக்காக இருக்கிறது கிடையாது. இறைவன் இருக்க போகிற புனிதமான இடமான சபரிமலையில போய் இறைவனை நம்ம பார்க்க போகிறோம், தரிசிக்க போகிறோம், அப்படி தானே? அந்த புனிதமான தரிசனத்துக்கு மனிதனுக்குள்ளே இருக்கிற அந்த மிருகம் இருக்குது பார்த்தீங்களா, மிருகம், அந்த மிருகத்தை முழுமையாக அகற்றிட்டு ஒரு புனிதமான ஒரு மனிதனா, ஒரு மனித நிலையில் உள்ள ஒரு மனிதனா நாம இறைவனை பார்க்கணும் அப்படின்ற ஒரு இதுக்காக தான் மண்டல விரதம், சரிங்களா? அது இறைவனே வகுத்த ஒரு விரத முறை அப்படின்றதுனால சபரிமலைக்கு போகக்கூடிய அனைவருமே மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டலம் 48 நாட்கள் விரதம் இருந்து இறைவனை தரிசிங்க. தரிசிக்கிறதோடு சேர்த்து நீங்கள் போகும் வழியில் போகக்கூடிய பக்தர்களுக்கு கண்டிப்பான முறையில் அன்னதான திருப்பணி செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மென்மேலும் உயர்வீங்க. சபரிமலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் கூட இது எல்லாத்தையும் விடணும்னு அவசியம் இல்லை. உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு யாரும் உணவு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிரதிபலன் எதிர்பார்க்காம அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வழங்குங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கும். நீங்கள் மென்மேலும் உயர்வீங்க. இதை மட்டும் நீங்கள் ப்ராப்பராக பண்ணாலே போதும். 6000 ரூபாய் கொடுத்து அஷ்டாபிஷேகமோ இல்லை 12,500 ரூபா கொடுத்து புஷ்பாபிஷேகமோ பண்ணணும்னு எந்த விதமான அவசியமே இல்லை. இறைவன் உங்கள் கூட இருக்கிறத உங்களால் உணர முடியும். நல்லது. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும். சுவாமி சரணம். பாத நமஸ்காரம்.